உத்திரமேரூர் வட்டம் பெருங்கோடி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கா சுந்தர் பங்கேற்பு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெருங்கோடி தலவராம்பூண்டி கட்டியாம் மந்தல் புலியூர் காரியமங்கலம் ஆகிய ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் வட்டாட்சியர் தேன்மொழி தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு சிறப்படைப்பாளராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கா சுந்தர் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பெற்றுக்கொண்டனர் இந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பதினைந்து துறைகள் சார்ந்த அரசு அதிகாரிகளிடம் முன்னூறு மனுக்களை பொதுமக்கள் வழங்கினர் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை பட்டா மாறுதல் புதிய ரேஷன் அட்டை புதுப்பித்தல் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள் புதிய மின்னிணைப்பு இணைப்பு கலைஞரின் மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட தகுதி வாய்ந்த பயனாளிகள் இருநூறு நபர்கள் மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டது தமிழக அரசின் சேவைகள் மற்றும் திட்டங்கள் மக்களை எளிதாக சென்றடைந்திடவும் இவை முறையாக மக்களுக்கு சென்றடைகிறதா என்பதை உறுதி செய்ய மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை அரசு செயல்படுத்தி வருகிறது அந்த வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் சிறப்பு முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படுகிறது இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் கே ஞானசேகரன் பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் பூண்டி கிளை செயலாளர் சங்கர் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்